Idam Valam entertainment நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 4 நாளாங்க திரும்புற பக்கமெல்லாம் ஒரு மாதிரி காக்கா வலிப்பு வந்த மாதிரி கையை காலை நீட்டிக்கிட்டு, அது இந்த இதுல என்ன சொல்றதுங்க, இந்த தந்தூரி சிக்கன் கடையெல்லாம் சிக்கன் இப்படி வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல ஆள் ஆளுக்கு வந்துகிட்டு பசங்க பொண்ணுங்க எல்லாரும் ஸ்டாலின் தொடரட்டும்,
ம். கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்பு.
அது எதுவும் வருதுங்க. அதாவது என்னமோ வருது. நாங்க வந்து தாடி கிழவனோட பிளட்டு, அறிஞர் அண்ணா பிளட்டு, தலைவர் கலைஞர் பிளட்டு, ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு நிமிரட்டும், நிமிர்ந்தது பத்தாது.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருல இருந்தே மீண்டு வர முடியல இன்னும். இப்ப அதுக்குள்ள அடுத்த பாட்டா?
அது வந்து ஒரு பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது. விஷயமே அதான். இன்ட்ரோ அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சு அப்படியே உங்ககிட்ட வந்துட்டு உங்களை நான் இன்வைட் பண்ணவே இல்லை.
ம். பரவால்ல.
ரைட்.
அதே இடத்துல உட்கார்றது தானே.
இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அரசியல் சாங்ஸ், எலெக்ஷன் சாங்ஸ் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒண்ணு ஒண்ணு இருக்குதுங்க. ட்ரேட்மார்க்கான சாங்ஸ்ன்னு பார்த்தோம்னா திமுக என்ன பாட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
அது ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர வராரு.
ஓடி வருகிறார்,
வா ஓ லெஜெண்டரி விண்டேஜ் விண்டேஜ் ஹிட்ஸ்.
அது ஒண்ணு. அவர் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி, அதை வந்து அதிமுக காரன் குறுக்க பூந்து அதை ரீமிக்ஸ் பண்ணி லிரிக்க மாத்தி அதை அண்ணன் சீமான் கூட சமீபத்துல பாடி அது ஒரு பெரிய ஆச்சு.
ஆமா, ஆமா. ஆமா. அத ஒரு ஸ்பூஃப் பண்ணி அப்பா அது ஒரு பெரிய பிரச்சனையா போச்சு.
அது விடுங்க, இப்பெல்லாம் அதை பாடினாருன்னா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
ம்.
எங்க சரி விடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்களுக்கு அது அப்படியே ஸ்டாலின் தான் வராரு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து இப்ப அவங்க கொண்டு வந்திருக்கிறதுனா ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு நிமிரட்டும்.
ம்.
ஏங்க ஏஐல எல்லாம் வராருங்க. முதல்ல அதுக்கு முன்னாடி இருங்க, ஒரு பஞ்சாயத்து முடிக்க வேண்டியது இருக்குது நண்பர்களே. நான் என்ன ஜிபி முத்து மாதிரி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. அதாவது பாத்துக்கிறீங்க, இந்த எங்க வீடியோவெல்லாம் நீங்க பிளே பண்ணி பார்க்கும்போது அங்கிள் குறுக்கு மறுக்க ஓடிட்டே இருக்கிறாரு, வந்து எதையாச்சும் பேசிட்டு இருக்கிறாரு, தொந்தரவு பண்றாரு,
எங்களுக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் இல்ல.
ஸ்கிப் பண்ணாலும் பண்ண முடியல, இவர் வேற வந்துடுறாரா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு டென்ஷன்ல வந்து இந்த வீடியோவை வந்து கேன்சல் பண்ணிட்டு அடுத்த வீடியோவுக்கு போறது, இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க.
ஆ. ம்.
அதுல எங்களுடைய பங்கு எதுவும் இல்லை. ஆமா, அவர் பாட்டுக்கு வராரு குறுக்க, நான் என்ன பண்றது? அதனால ஒரு விஷயம் பாத்துக்கங்க.
அது ரேஞ்ச் ரோவர்ல அப்படியே கார் ஓட்டிட்டு வராரு.
கமெண்ட்ல கம்ப்ளைண்டா பண்றாங்க.
ஆமாமா.
போன வீடியோ நம்ம பேசியிருந்தோம்ல, குறுக்க அங்கிள் வந்து
இல்லங்க அவங்க கரெக்ட்டா சூஸ் பண்ணுவாங்களோ ஒருவேள. இதுல போடுறா அப்படின்னு.
எல்லா சேனலும் வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
கமெண்ட்ல கம்ப்ளைண்ட் நம்ம கிட்ட, தம்பி குறுக்க அங்கிள் வந்துட்டே இருக்காரு, ரொம்ப டார்ச்சர் பண்றாரு, ஆடா வருது ப்ரோ, ஆடா வருது, நான் என்ன பண்றது அங்கிள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க, இதனால ஓட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப நீங்க வந்து ஆமா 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 அது பார்த்துக்கங்க.
ம். ஆ. திணிக்கிறீங்க அந்த வீடியோவ எங்க மேல.
அது ஒரு விஷயம். இப்போ விஷயத்துக்குள்ள வந்துடலாம். பாட்டு தான் நம்ம இன்னைக்கு நம்ம எடுத்த டாபிக். ஸோ DMK இந்த பாட்டு,
ஏங்க என்னங்க இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்லாம் போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கிறாங்க. எல்லாரையுமே ஆட விடுறாங்கங்க. ப்ரமோஷன் பார்த்தீங்களா? என்ன ஐடியா?
இது வந்து நேச்சுரலா இயற்கையா அப்படியே அவங்களுக்கே அந்த பாட்டை கேட்டு அப்படியே அவங்க இன்ஸ்பயர் ஆகி அது இப்போ ஆடிட்டு இருக்கிறாங்க.
ம். எவ்வளோ வீடியோங்க வந்துகிட்டே இருக்கு.
இல்லை அதை நீங்க நம்பணும்.
ம்ம்.
ஏங்க ஏற்கனவே கரூர்ல பாத்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குதுங்க.
ஆ.
1.5 லட்சம் சேர் போட்டு 1 லட்சம் சேர் வந்துச்சு ஞாபகம் இருக்கா?
ஆமா,
இன்ஸ்டால தொடர்ந்து கரூர்ல இவங்க நடத்துனாங்க.
ஆமா. பார்ட் 2 இது.
விஜய் கூட கலாய்ச்சாரு, எப்ப அது 30 பேர் மாநாடா அப்படின்னு ஏதோ கலாய்ச்சாரு அவரு. அந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்துறாங்க, முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி. அதான் 30 பேர் விழாவான்ற ஏதோ மாதிரி விஜய் சொன்னாரு.
ஆமா.
அப்ப அது ஒரு பண்ணாங்க இன்ஸ்டாகிராம்ல. நம்ம சொல்றது இன்ஸ்டா இன்ஃபுளுசர்ஸ் கிட்ட, நீ ஆடு, நீ பண்ணு, வேணான்னு சொல்லல.
ம்.
ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க உங்களுக்கு, ஒரு ப்ராஜெக்டோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டாங்க, பண்ணு, நல்லா பண்ணு. ஏன் கடமைக்குன்னு பண்ணுவீங்களா?
<laughs>
அதாவது 100 பேர் பண்ணா 100 பேரும் ஒரே மாதிரி பண்றது.
ஒரே இது.
இப்ப எப்படின்னா, ப்ரொபோசல் அனுப்பும்போது ஒரு 4 வரி, எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி பண்ணி எங்களுக்கு வந்து இது பண்ணி தந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க.
ம்.
இவங்க அப்ரோச் பண்றவங்க, இவங்களுடைய இப்ப ஏஜென்சில இருந்து அப்ரோச் பண்றவங்க எல்லாருக்கும் காமனா 4 வரியில மெசேஜ் போடுவாங்க.
ம்.
அந்த 4 வரியை பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி 400 பேர் ரீல்ஸ் போட்டாலும் ஒரே மாதிரி போடுறது, அதுல மாட்டிக்கிறாங்க.
ஒரே மாரி. <laughs>
அதான் பிரச்சனை.
மாட்னியாங்கிற மாரி.
மாட்டினியா?
<laughs>
இப்ப இந்த அந்த ஸ்டெப்பையாச்சும் மாத்தி மாத்தி போடுங்களாடா, ஒரே ஸ்டெப்.
அதே ஸ்டெப் தான்.
இப்ப ஒரு விஜய் பாட்டு வருது, லிரிக்கல் வீடியோ, அதுல வந்து விஜய் ஒரு ஹூக் ஸ்டெப் போட்டாரு அப்படின்னா அதை எல்லாரும் ஒரே மாதிரி போட்டாங்கன்னா
ம். நீங்க சொல்றது அப்படியே கரெக்ட்டுங்க. நீங்க ஒரு நார்மல் சாங், படம் சாங் ட்ரெண்ட் ஆகுதுன்னா, டான்ஸ் மாத்தி மாத்தி போடுவாங்க. அவங்களோட கோரியோகிராஃபிய கொண்டு வந்து அந்த டான்ஸ் ஆடுவாங்க.
அதுவும் நடக்குது.
ஆ.
இன்னொன்னு, எல்லாரும் ஒரே ஸ்டெப் போடுறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்.
ம்.
என்னன்னா, அவர் அந்த ஸ்டெப்பை போட்டிருப்பாரு, அது வைரல் ஆயிருக்கும், அதை ட்ரை பண்ணியிருப்பாங்க எல்லாரும்.
ம். ம்.
இங்க என்ன ஸ்டாலின் வந்து அந்த ஸ்டெப், அந்த தந்தூரி சிக்கன் ஸ்டெப் ஸ்டாலின் போட்டாரா இல்ல உதயநிதி போட்டாரா?
<laughs>
எதுக்கு எல்லாரும் அதே ஸ்டெப் போட்டுங்கிறீங்க? ரெண்டு ஒரு நமக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது.
அ. ஆமா.
பாருங்க இன்ஸ்டாகிராம் நண்பர்களே, பாத்துக்கோங்க, இதெல்லாம் சரியில்லை.
பிரான்ஸ்.
ஆமா, பார்த்து பண்ணுங்க, பண்ண வேணாம்னு சொல்லல, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிறது ஒரு விஷயங்க. ரைட்டு. ஆனா பாட்டு எப்படி இருக்கு? எப்படிங்க இருக்கு?
ஏங்க பாட்டு ஒண்ணுமே புரியலங்க. நம்பர் 1. ஆனா டியூன் நல்லா இருக்குன்னு எல்லாம் பேசிக்கிறாங்க.
சாய் அபயங்கர் போட்டாராமே.
சத்தமா இருக்குங்க வழக்கம் போல. ஒரே சத்தமா இருக்கு பாட்டு.
ஐயோ இல்லைங்க, எனக்கு வந்து சில பேர்லாம் சொன்னாங்க, அதுவும் குறிப்பா சோசியல் மீடியால உடன்பிறப்புகள், பாட்டு என்னடா அது இப்படி வைபா இருக்கு, ஐயோயோ ஐயோயோ, மெய்யாலுமா அப்படிலாம் தெரியலையே அப்படின்னா, எனக்கு இருக்குது, எனக்கு ஆகுது, எனக்கு என்னமோ ஆகுதுங்க இந்த பாட்டு கேட்கும் போதுன்ட்டுலாம்.
ம். வைபா இருக்கு. சோ அப்படி சொன்னாதான் சோறு. ம்.
அதாவதுங்க ஒரு விஷயத்த உருவாக்குறாங்க. பராசக்தி 24 மணி நேரத்துல 50 மில்லியன் வியூஸ் போன மாதிரி இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏன்யா டைம் பாஸுக்கெல்லாம் என்ன அடிப்பீங்களாடா நான் ஒருத்தர் கேட்பேன்.
ம். <laughs>
சரி விட்டுருங்க, சரியா. ஆனா போலைங்க. இப்ப வந்து அந்த படத்துக்கு, சேயோன் படத்துக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா 10 மில்லியனே கூட போலைங்க.
ம்.
அங்கதான் சந்தேகம் வருது, அந்த பராசக்திக்கு போன 50 மில்லியன் மேல.
புரியுதா? புடிச்சிட்டீங்க.
ரைட்டா? சரி விடுங்க, அவர் விடுங்க பாவம்.
ம். ம்.
என்ன வந்தா அதாவது பாட்டு வந்து வைபா இருக்குது.
வைபா இருக்கு.
அது எப்படா இல்லாத ஒண்ணு எல்லாருக்கும் ஃபீல் ஆகிற மாதிரி திணிக்க வேண்டியது அப்படி ஒண்ணு இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
உண்மையிலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கட்சி மாறுபாடுகள் கடந்து நம்ம ஓட்டு போடுவோம், போட மாட்டோம், பிடிக்குது பிடிக்கலன்ட்டு எல்லா கட்சியை பற்றியும் நமக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்.
ம். ம்.
இந்த 4 கட்சி மெயினாக 4 முனை போட்டி தான், 4 பிளேயர்ஸ். அப்போ திமுக இந்த ஸ்டாலின் தொடரட்டும் பாட்டு போட்டிருக்கு.
ம்.
அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அதான் புரட்சி தமிழர் ஒரு பாட்டு வந்து எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே அப்படின்னு சொல்லி டன் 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 அதுவே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா வெற்றி கழகம் அந்த கொடி பாட்டோட பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாங்களோன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு.
ஆமா, ஆமா. ம். ம். ஆமா, ஆமா. நல்லா தான் இருக்கு அந்த பாட்டும். ம். ம். ம்.
ஸோ அவங்களது ஒரு பாட்டு, ஏடிஎம்கே பாட்டு.
ம்.
அதுக்கப்புறம் இவங்களது டிவிகே, டிவிகே இது 2 பாட்டு, கொடி பாட்டும் பயங்கர ஹிட்டு.
டிவிகே இது. ம். ஆமா.
அடுத்து உங்க விஜய், அதுவும் செம்ம ஹிட்டு. அது தமன் போட்டு கொடுத்தது.
ம்.
ஏடிஎம்கேக்கு யார் போட்டாங்கன்னு தெரியல.
ஏன்னா ஒரு ட்ரூ விஜய் ஃபேனா இருக்கிறதுனால நல்லா போட்டிருக்காரு அவரு. நல்லா அந்த பாட்டு நல்லா தான் இருக்கு.
மொரட்டு தனமா இருக்குங்க. அதாவது
ஏன்னா இவங்க சினிமால இருக்கிறதுனால இவங்க வைப் இன்னும் ஈஸியா கேட்ச் பண்ணிடுவாங்க.
அதான் ஸ்டாலினுக்கு வந்து அபயங்கர் அவர் பாருங்க இருக்கிறதுலே ட்ரெண்ட் எதுவே எனக்கு அதான்டா வேணும், அதான் வேணும்.
ம். எல்லாத்துலயும் அபியங்கர் தான் வேணும்.
ஆமா, அவங்களுக்கு அவரு தமன் வந்து அடி எது சொல்றது ஏ பி சின்னு சொல்லி எல்லா செக்ஷன்ல போய் ரீச் ஆகிற மாதிரி போட்டு கொளுத்துறா ட்ரம்ஸ் சொல்லி கொளுத்தி 2 பாட்டு அவங்க.
ம். ம்.
ஏடிஎம்கே பாட்டு சொல்லட்டுமா? நாம் தமிழர், நாம் தமிழருக்கு வந்து இந்த எலெக்ஷனுக்குன்னு அவங்க எக்ஸ்க்ளூசிவா பாட்டு பண்ண மாதிரி இப்போ தெரில, பண்ணாங்கன்னா பார்க்கலாம், நான் எப்படி இருக்குன்னு தெரில.
ம். இல்ல மேபி இனிமே வரலாம்னு நினைக்கிறேன். ம். ம்.
அவங்களுக்கும் அஃபிஷியலா இல்லை அன்அஃபிஷியலா நான் கேள்விப்பட்டது என்னன்னா ஒரு பாட்டு இருக்கு, நல்லா இருக்கு, எனக்கு பிடிக்கும் அந்த பாட்டு.
ம். ம்.
நாளை நமதடா நமதடா அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும்.
ம்.
ஜிவி பிரகாஷ் போட்டு கொடுத்த பாட்டுன்னு தான் சொல்றாங்க.
ஜிவி பிரகாஷ் போடுறது. ம். அப்படின்னு பேசிக்கிறாங்க.
சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. ஸோ ஆனால் கொஞ்சம் முன்னாடி வந்தது, ஒரு 4-5 வருஷம் முன்னாடி வந்த பாட்டு.
ம்.
அப்படி ஒரு ஒரு கட்சிகளுடைய பாட்டு இருக்குது. இப்போ நம்ம அதை வந்து இப்போ ரேட்டிங் பண்ண போகிறோம்.
ம்.
உண்மையிலேயே most viewed and most heard சாங்னா எதுவா இருக்க வாய்ப்பு இருக்கு?
மோஸ்ட் ஹேர்டு நீங்க வந்து யூடியூப் அல்காரிதம் படி பார்த்தீங்கன்னா, சாய் அபயங்கர் பாட்டை இப்போ போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி அதுதான் ஹையஸ்ட் ஆக்கிடுவாங்க. இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. கம்பல்சரியா போட்டு அது வியூஸை போய் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கும், பில்லியன்ஸ்ல இருக்கும்.
எங்கேயோ.
ஸோ அந்த அல்காரிதம் படி பார்த்தீங்கன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் வரும். எப்படி பராசக்தி போன மாதிரி இது போகும்.
பட் ஆர்கானிக்கா சொல்லணும் அப்படின்னா உண்மையிலேயே பயங்கரமா மண்டையில ஏத்தி விட்டாங்க, மண்டையில ஏறிடுச்சு, எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னா டிவிகே பாட்டு தாங்க, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
டிவிகே பாட்டு. ஆமா, ஆமா, ஆமா.
சரிங்களா? ஏடிஎம்கே பாட்டு ஏடிஎம்கே தொண்டர்கள் மத்தியில நல்லா ரீச் ஆயிருக்குமே தவிர டிவிகே சாங் வந்து எல்லா சைடும் பட்டி தொட்டின்னு சொல்லுவோம்ல அப்படி.
ஏன்னா அது ஆமா. ம். ஆமா. ஏன்னா அது ஒரு ஃபேனா நீங்க கேட்டீங்கன்னா அந்த பாட்டு அதனால தான் கனெக்ட் ஆகுது. ஏன்னா அது விஜய்க்காக எழுதின பாட்டு அது. அதனால ஒரு ஃபேனா வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு அது.
அந்த டியூனே பிரதர் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போதே பிடிச்சிரும்.
ம்.
இந்த கொடி பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போதே ஏ நல்லா இருக்குடா.
ம்.
அதே மாதிரி தான் விஜய் சாங்கும் உங்க விஜய் பாட்டும் அப்படிதான்.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போதே செம்மையா இருக்குடா அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துடும்.
ஆமா.
இத்தனைக்கும் பாருங்க அந்த பாட்டை, விஜயோடைய ஒவ்வொரு மீட்டிங் நடக்கும் போதும் ஏதோ ஒரு மீட்டிங் அவர் வந்து சும்மா போயிட்டு அவங்க நிர்வாகிகளை மீட் பண்றாரு.
ம். ம்.
அதுனா 11 மணிக்கு ஆரம்பிக்க போதெல்லாம் லைவ் 8 மணி 7:30 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஒரே பாட்டை ஒரு 300 தடவை 400 தடவை லைவ்ல போட்டுனே இருப்பாங்க.
ம்.
அவ்வளோ தடவை பார்த்துனே தான் இருப்பாங்க ஜனங்க.
ம்.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாட்டு எங்கன்னா ஓடுதுனாலும் இரிட்டேட்டிங்கா இருக்காது.
ம். புரியுது, புரியுது, புரியுது.
அதை நீங்க ஃபீல் பண்றீங்களா?
ம்.
1000 தடவை மண்டையில கேட்டாச்சு, அது வந்து திரும்ப திரும்ப கூட கேட்டாச்சு, ஆனா இரிட்டேட் ஆகாது.
ம்.
ஆனா திமுக பாட்டு பாத்தீங்கன்னா பார்த்தாலே இரிட்டேட் ஆகும்.
ஆமா.
இது நமக்குள்ள இருக்கிற வன்மமா இல்ல இல்ல அந்த பாட்டுல ஏதாச்சும் இசையில ஏதாச்சும் குறையா அப்படின்னு நமக்கு தெரியல.
எல்லாம் கலந்து. ம். அ, அ.
அப்படியாக சென்று கொண்டிருக்கிறது.
நான் இது எப்படி பார்க்குறேன்னா, எடப்பாடியார் பாட்டு லிரிக்ஸ் என்னமோ அவருக்கு இப்ப எப்படி விஜய்க்கு ஆப்டா இருக்கோ லிரிக்ஸ், அதே மாதிரி இபிஎஸ் சாங் வந்து அவருக்கு ஆப்டா இருக்கு.
புரியுது.
இந்த அது அவருக்காக அது நல்லா தான் இருக்கு கேட்கறதுக்கு.
அவருடைய திட்டங்கள் அந்த அதெல்லாம் பண்ணது
லிரிக்ஸ் வைஸ் வந்து சூப்பரா இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு.
புரியுது.
சீமான் அண்ணன் பாட்டு நான் கேட்கல. ஆனா
வந்தான் ஒருவன் வந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு, முரளி மனோகர்னு ஒரு அண்ணன் பிரதர் நல்லா பண்ணியிருந்தார்.
சீமான் அண்ணன் வந்து நான் எப்படி பிளஸ்ஸா பாக்குறேன்னா, வீடியோல கலக்கிடுவார். பாட்டு எப்படி இருக்கோ இல்லையோ, வீடியோல ஒரு மாதிரி ஆக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணுவார். நிஜமாலே ஒரு எப்படி சொல்றது, ஒரு <laughs>
ஒரே டைம்ல 1000 போடுவார் ப்ரோ அவரு. இல்ல ப்ரோ வாய்ப்பு இருக்கு சொல்லுங்க.
வெறித்தனமா இருக்கும் அப்படி சொல்ல வரேன்.
அந்த வெறி அதுல தான் வர்றது. ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா அதான் இப்போ இந்த 4 பாட்டுல ரேட்டிங் அப்படின்ற ஏரியாக்குள்ள போகணுமா
ரேட்டிங்னு நம்ம போவேணாம்.
இல்ல பஞ்சாயத்துக்குள்ள போய் சிக்கிறோமா?
ரேட்டிங்னு இல்லை, ஓகே, ஓவராலா நம்ம ஓவர் வியூ பண்ணிட்டோம் அதை.
பண்ணிட்டோம். நேர்மையா ஆனஸ்டா ரெண்டு ஒன்று தான். நம்ம வந்து அதை வரிசைப்படுத்தணும் அப்படின்னா, நான் ஈவன் என்ன சொல்றது, நான் விஜய் ஃபேனாவே இல்லாமல் இருந்தாலுமே கூட எனக்கு வந்து டிவிகே சாங் மெயினாக ஃபஸ்ட்டு அந்த கொடிப்பாட்டு, அதுதான் எனக்கு வந்து எல்லாத்தோட செம கேட்சியான ஒரு பெஸ்ட் பொலிட்டிக்கல் சாங்காக இந்த சீசனுக்கு நான் பார்க்குறேன்.
<laughs> ம். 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 புரியுது.
கண்டிப்பாக போன எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் தான் வராரு தான்.
ம். தேய் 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 தேய்ன்னு அது.
அந்த கேட்சியாக இருந்துச்சுங்க.
ம்.
நீங்கள் அந்த ஓப்பன் ஆகுற இடத்துல இருந்து கேட்சியாக இருந்துச்சு.
புரியுது. ஆமா, ஆமா, ஆமா. அந்த டியூன் வந்து
இவங்க என்ன போட்டிருந்தாங்க தெரியுமா? ஏடிஎம்கேல வெற்றி நடை போடும் தமிழகமே அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று அவங்க போட்டிருந்தாங்க.
ம்.
அதை விட ஸ்டாலின் தான் வராரு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பெப்பியா பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருந்துச்சு.
இப்ப மக்கள் ஒண்ணு புரிஞ்சிருப்பாங்க, பாட்டுலாம் முக்கியம் இல்ல, செயல் தான் முக்கியம்னு. <laughs>
ஸோ நம்ம பாட்டு பற்றி தானே பேசுகிறோம் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும்.
ம். இல்ல சொல்றேன்.
ஆமாம், செயல் தான் நல்லா செஞ்சுட்டாங்களே 5 வருஷமா.
ம். ம். <laughs> <laughs>
ஆமா, நிமிர முடியல, அங்கங்க பிடிக்குது அப்படின்ற அளவுக்கு செஞ்சுட்டாங்களே, அவர் என்னத்த செயல். ஸோ என்னுடைய ரேட்டிங்ல டாப் அப்படின்னா டிவிக்கு.
ம்.
அடுத்த 3 வந்து நான் மாறி மாறி சொல்ல விரும்பலை.
ம்.
ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு சாய்ஸ் இருக்கும். இது என்னுடைய பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ஸோ அதோட முடிச்சிக்கலாமா வீடியோ?
புரியுது. அவங்க ஆடியன்ஸ் கிட்டையும் கேட்கலாம். அவங்க நீங்க நம்பர் பண்ணலாம்.
உங்களுடைய ரேட்டிங், அதாவது நீங்க யாரை வேணா பிடிக்கலாம், சரி நீங்க யாருக்கு வேணா ஓட்டு போடலாம்.
ரேட்டிங் என்ன?
பட் உங்களுடைய ஆனஸ்ட் ரேட்டிங்ல நல்லா பண்ணியிருக்காங்க ஒர்க், இவங்க எலெக்ஷனுக்காக கொஞ்சம் சீரியஸா கொஞ்சம் பண்ணியிருக்காங்க பாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோன்றதை அதை கொஞ்சம் ஆர்டர் பண்ணுங்களேன். 3ஓ 4ஓ உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களை அப்படியே ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஃபோர்த்னு சொல்லி நீங்க ஒரு ரேட்டிங் போடுங்க. ஓட்டு யாருக்கு வேணா போடுங்க, பார்த்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு போடுங்க.
ஆமா.
இது வந்து ஆனஸ்டா போட ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பா.
நன்றிகள்.
Thank you.